நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு இருக்கா?
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்ப முதல் நட்சத்திரம் அப்படின்னு கே பார்த்தா என்ன நட்சத்திரம்? நல்லா கவனிச்சுக்கோங்க, அவங்கவுங்க நட்சத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, நாலஞ்சு பேர்த்துடைய நட்சத்திரத்துக்கும் நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறத எழுதிக்கோங்க, சரிங்களா? ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருதுங்க? அஸ்வினி நட்சத்திரம். இப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல நம்ம அந்த பாதம் வாரியா நம்ம பிரிச்சு கொடுத்தோம். நாலு பாதத்துக்கும் நம்ம கோவில்கள் கொடுத்துருக்கோம். ஒன்னாம் ஒன்று நம்மளுடைய சேனல்ல முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரத்துடைய கோவில் கோவில்கள் நூத்தி எட்டு பாதத்துக்கு உண்டான கோவில்கள் நம்ம கொடுத்துருப்போம். சரி, அந்த கோவிலுக்கு எங்களால போக முடியல, ஏன்னா கர்மா தடுக்கும் இல்லையா? எல்லாமே நம்ம கர்மா தான். அப்ப அந்த கர்மா வந்து நமக்கு என்ன பண்ணும்? ஃபினான்சியலா தடை பண்ணும். அல்லது அந்த நாள் போகலாம் அப்படின்னா அந்த நாள் நம்மளால போக முடியாது. அதுக்கு தான் நான் இன்னைக்கு எளிய முறையில நீங்களே வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுலேயும் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயங்களை வச்சுதான் நான் சொல்ல போறேன், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த பிரபஞ்சத்துல எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். அது உண்மையா இல்லையா? கோவில்ல மட்டும்தான் இல்லை, கோயிலுக்கு போனாதான் அப்படிங்கிறது இல்லை. உள்ள தூய்மையோட நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நம்மளுடைய வழிபாடுகளை செய்யும் போது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். எனக்கு நிறைய பேர் நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்த்துட்டு, அம்மா நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்றோம், நாங்கள் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கேட்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம ஒரு கொடுக்குறோம் அப்படின்னா அதை நூறு பேர் பார்த்தாலும் ஒரு பத்து பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த பத்து பேரும் ஜெயிச்சு வர்றதா என்னுடைய வெற்றி, அந்த பிரபஞ்சத்தின் எனக்கு கொடுத்த பேராற்றலுடைய வெற்றி இல்லைங்களா? அப்ப ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்லும்போது ஒவ்வொருத்தர் சொல்றாங்க, அம்மா எனக்கு ஃபினான்சியலா நீங்க கோயில் ரொம்ப தூரம் இருக்கு, என்னால போக முடியல, நான் அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு தான் நம்ம இது இப்போ சொல்றோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம். அப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரம். நம்ம இங்க என்ன எழுதிக்கிறோம்? கேதுவுடைய நட்சத்திரம்னு எழுதிக்கிறோம். இது எந்த வீட்டுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் உள்ளது. அப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மனசு எப்பவுமே ஒரு தெளிவே இருக்காதுங்க. எதை யோசிச்சாலும் ஒன்னை யோசிப்பாங்க, அடுத்தது முடிச்சுட்டு அடுத்தது போயிடுவாங்க. அந்த இழுபறிய வச்சுக்க மாட்டாங்க. ஆனா ஆச்சா ஆகலைன்னா முடிஞ்சது, அவ்வளவுதான், தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்திரன் கேது அப்படிங்கிறப்ப மன குழப்பங்களை கொடுத்துட்டே இருக்கும். அப்ப எப்பவுமே அவங்க பாத்தீங்கன்னா டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க. அடிக்கடி அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு மனசு ஒரு மாதிரியாவே இருக்கு, நான் அடிக்கடி டிப்ரெஷன் ஆயிரும். ஏன்னா செவ்வாய் செவ்வாய் என்பது என்னங்க, உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பா கொடுக்கும். அப்ப இந்த கேது செவ்வாய் பிளஸ் சந்திரன், ஏன்னா சந்திரன் தானே நிக்கிறாரு நமக்கு, சந்திரன் தான் அஸ்வினியில் நிக்கிறார், சந்திரன் தான் மனோகாரகன், சந்திரன் தான் உடல்காரகன், சந்திரன் தான் திசையை நடத்தக்கூடிய கிரகம். நம்ம என்னதான் நம்ம ஒன்பது கிரகமும் நம்ம இருந்தாலும் இந்த சந்திரன் தான் நகர்ந்துகிட்டே போகிறது, அதாவது விரைவில். அப்படிங்கிறப்ப மனசு காலையில ஒரு நேரம் ஒரு மனசு இருக்கு, அதே மனசு மத்தியானம் இருக்கானா இருக்காது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒண்ணு யோசிக்கும், அடுத்த ஒரு மணி நேரத்துல மறந்துடும், அதை வேற ஒண்ணு யோசிக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் சந்திரன். அதனாலதான் சந்திரன் ஞாபக சக்தி அப்படின்னு சொல்லுவோம் சந்திரனுக்கு. அப்ப இவங்களுக்கு வந்து மெமரி பவர் ஜாஸ்தியா இருக்கும். பழசு எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை அப்படியே மைண்ட்ல பதிவு பண்ணி வச்சுக்குவாங்க. ஆனா என்ன பண்ணிடுவாங்க, மறந்துடுவாங்க. ஏன்னா கேது சேரும்போது அந்த இடத்துல குழப்பத்தை கொடுத்துரும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களை மேக்சிமம் மருத்துவம் சார்ந்து படிக்க வச்சுட்டா சூப்பரா இருக்கும். ஏன்னா அஸ்வினி வந்து மருந்து கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம்.
அப்போ அவங்க உடம்புல பிறவியிலேயே மருந்து இருக்கும். ஆனா உடல் நோயால் அவதிப்படுறவங்களும் அவங்களாதான் இருப்பாங்க. ஏன்னா கேது செவ்வாய் சந்திரன், அடிக்கடி செவ்வாய் வந்து பிளட்டு சூடேறிடும், அடிக்கடி தலைவலி வந்துடும், அடிக்கடி உடல் உஷ்ணமாயிரும், என்ன பண்ணுதுன்னே தெரியாது, ஏதோ ஒண்ணு அவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். அப்ப இதை நம்ம எப்படி சரி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிரகம் நிற்கக்கூடிய அதிபதி, ராசி அதிபதி, உங்களுடைய ராசி என்ன? மேஷம். அப்ப மேச ராசிக்கு உண்டான அதிபதியான கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா செவ்வாய்க்கிழமை நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மனசு குழப்பமா இருந்தாலும் சரி, தொழில பிரச்சனையா இருந்தாலும் சரி, வீட்டுல பிரச்சனையா இருந்தாலும் சரி, எனக்கு திருமணம் அமையல, தொழில் நடக்கல, எனக்கு எதுவுமே, அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எனக்கு கடன் அதிகமா இருக்கு, எனக்கு வேலையே செய்ய முடியல, இல்லை எனக்கு ஒரு நோய் இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணுதான் நீங்க வந்து பர்டிகுலரா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு உண்டான விஷயத்தை தான் பிரார்த்தனை தான் முதல்ல நீங்க பண்ணணும். ஏன்னா இது காமனா நம்ம சொல்லிடுவோம், இவங்க பாட்டுக்கு என்ன பண்ணிடுவாங்க, பரிகாரம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த நேரம் எடுத்து வச்சு எல்லாம் பண்ணிடுவாங்க. ஒரு பத்து கோரிக்கை வச்சிருவாங்க, அந்த பத்து நடக்காது, கண்டிப்பா நடக்காது. நம்ம பண்ற தப்பே அதுதாங்க. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்னா ஒரு பத்து கோரிக்கை லிஸ்ட் எழுதிட்டு போவோம். வேற சாமி கிட்ட போவேல, இதை மறந்துட்டோம்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோங்க, லிஸ்ட்டை பார்த்து படிச்சுட்டு வருவோம். நிறைய பேர் இருக்காங்க. அப்ப மனசுக்குள்ளேயே லிஸ்ட் எழுதிட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் போனதையும் என் புள்ள நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு தொழில் வேணும், எனக்கு பணத்தை கொடு, கடன் அடைக்கிறதுக்கு, இப்படியே வரும் பத்து பத்து பதினஞ்சு சொல்லுவாங்க. முக்கியமா என்ன பிரச்சனை இருக்கு? ஏன்னா இப்போ தசாபுத்தி நடக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரியும் பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னா அவனுக்கு என்னவா இருக்கும், படிச்சு முடிச்சோன்னே வேலை, அடுத்து ஒரு கல்யாணம், இதுவா இருக்கும். அப்ப எனக்கு வேலை இல்லை, இல்லை எனக்கு கல்யாணம் தடையா இருக்கு, இல்லை எனக்கு தொழில், ஏதோ ஒரு ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த கோரிக்கையை நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கேதுனா யமகண்ட நேரம், கேதுனா யமகண்ட நேரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் எப்போ வரும்னு கேட்டீங்கன்னா காலையில ஒன்பது டு பத்தரை மணி. மேடம் நாங்களாம் ஆஃபீஸுக்கு போறோம், நாங்கள் எப்படி ஒன்பது டு பத்தரை, வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. உங்களுக்கு பிரச்சனை தீரணும்னா அந்த ஒரு நாள் இந்த ஒன்றரை மணி நேரம் நீங்க ஒதுக்கிடணும், சரிங்களா? இந்த ஒன்றரை மணி நேரத்துல நீங்க முடிஞ்சா கோயிலுக்கு போங்க, இல்லை அப்படின்னா வீட்டுல செவ்வாய்னா யாருங்க? செவ்வாய்க்கான அதிதேவதை முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானுடைய படத்தை வீட்டுல வச்சுக்கோங்க.
உள்ளம் ஒரு கோவில், ஊனுடம்பு ஆலயம். நமக்கு உள்ளேதான் க இறைவன் இருக்கிறார். நம்ம என்ன பண்றது இல்லைங்க, ஃபர்ஸ்ட் நம்ம நம்புறது இல்லை, அதுதான் மெயின் நமக்கு பிரச்சனையா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒன்பது டு பத்தரை முருகனுடைய படம் வச்சு வீட்டில் கேதுனா ஏழு ஏழு நெய் தீபம் கண்டிப்பா கம்பல்சரி நெய் தீபம் தான். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்டார் போட்டுக்கலாம். சரவண பவ. இந்த ஸ்டார் கோலத்துல போட்டு ஒரு பலகை எடுத்து அந்த பலகை மேல இந்த கோலம் அல்லது செங்கல். இந்த செங்கல் பரிகாரம் ரொம்ப அழகா வேலை செய்யும். செங்கல் ரெண்டு எடுத்துட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசிட்டு இந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விளக்கு, சென்டர்ல ஒரு விளக்கு வச்சு ஏழு விளக்கு வச்சு என்ன பண்றீங்க, முருகனுடைய கவசமோ அல்லது மந்திரமோ ஏதோ ஒண்ணு. ஆனா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது நீங்க மன அமைதியோட உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணி விளக்கேத்தி தீபம் காட்டி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், செவ்வாய்னா பருப்பு, பருப்பு சாதம் அல்லது பருப்புல செஞ்ச ஏதாவது ஒரு பருப்பு உருண்டை அந்த மாதிரி ஏதாவது வச்சு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பருப்பு உருண்டையை எடுத்து தானம் பண்றது, சாப்பாடு செய்யறது, தானம் கொடுக்கறது. ஏன்னா கம்பல்சரி நம்ம என்ன பண்ணுங்க, அன்னதானம் கொடுக்க வேண்டும். ஏன்னா சந்திரன் அன்னதானம், அன்னம், சாப்பாடு, தண்ணி இதுக்கு காரகன். அப்படிங்கிறப்ப உங்க பிரச்சனை சால்வ் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு பேருக்காவது அந்த அன்னைக்கு சாப்பாடு கொடுங்க. சாப்பாடும் தண்ணியும் கண்டிப்பா கொடுங்க.
ஒரே நிமிஷம், அன்னதானம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க மேடம். இப்போ அதுக்கப்புறம் பாருங்க, நானூத்தி எண்பத்தி எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் இருபது லைக் தான் வந்திருக்கு. வீடியோவை நடுவில் இந்த மாதிரி வீடியோக்கு நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. எல்லாருக்குமே லைக் வரும். மினிமம் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்படின்னா இதை இது போன்ற தகவல்கள்லாம் நிறைய பேர் வெளியே சொல்லவே மாட்டாங்க. மேடம் வந்து இன்னைக்கு ரொம்ப சிரமம் எடுத்து உங்களுக்கான எல்லா விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒரு லைக் வந்திருக்கு. கார்த்திகை நட்சத்திரம் அடுத்தடுத்து வரப்போகுதுங்க. இப்பதான் அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கு.
இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
அடுத்து பரணி, கார்த்திகை, இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரப்போகுது. ஓகேவா? ஸோ மறக்காம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. சொன்ன உடனே இப்போ நாற்பது பேர் லைக் பண்ணிட்டீங்க. உடனே இதே போல எல்லாருமே லைக் பண்ணிட்டே பாருங்க. ஓகே, அன்னதானம்
ஓகே, ஏன்னா இந்த அஸ்வினி வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணிருக்கோம். அப்ப சூரியன்னா மேஷத்துக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் வருவார். அப்ப சூரியன்னா தந்தை, பூர்வ புண்ணியஸ்தானம், முன்னோர்கள், குழந்தை பாக்கியம், இதுல எல்லாமே அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப ஏதாவது ஒண்ணு அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஏழு வாரம் கேது தான் மெயின். ஏன்னா நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம். ஏழு வாரம் நீங்க இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா அந்த உங்களுடைய அந்த ஒரு பிரார்த்தனை கண்டிப்பா நிறைவேறும். அடுத்தது ஏழு வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் புதுசா அந்த விளக்கை மாத்திட்டு அந்த விளக்கை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இன்னொரு ஏழு விளக்கு வாங்கி பண்ணணும். இதை வார வாரம் நம்ம விளக்கு மாத்தணுமா அப்படின்னா தேவையில்லை. ஏழு வாரத்துக்கும் அதே விளக்கை கழுவி தொடச்சி வச்சுக்கலாம். அடுத்தது திரிய கம்பல்சரி மாத்தணும், சரிங்களா? என்ன எண்ணெய் போடுறது, இது வேற எல்லாத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகி போயிடும். என்ன என்னங்க மேடம் போடுறது, நீங்க பாட்டுக்கு விளக்கேத்துன்றீங்க, நெய்யா நல்லெண்ணெயா இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? வசதி இருக்கிறவங்க நெய் போடுங்க, வசதி இல்லாதவங்க நல்லெண்ணெய் போடுங்க. அதுவும் முடியலன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேத்துங்க. இந்த மூணு எண்ணெயுமே சிறப்பாக கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா தேங்காய்க்கும் என்ன இருக்குங்க, நல்ல வைப்ரேஷன் இருக்கக்கூடிய இதுதான் தேங்காய். ஏன்னா கைப்படாத இதில் வளரக்கூடியது தான் தேங்காய். அதனாலதான் இறைவனுக்கு தேங்காயை நம்ம உடைத்து சமர்ப்பணம் செய்கிறோம். அப்படிங்கிறப்ப தேங்காய் எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், அடுத்தது சுத்தமான பசுநெய் யூஸ் பண்ணலாம். டால்டா கடையில் கிடைக்கிற டால்டா வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஏழு வாரம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா அந்த நட்சத்திரம் எந்த கர்மாவை அனுபவிக்க பிறந்ததோ அது எங்க போய் நமக்கு ஸ்டாப் பண்ணி ஒரு பிரச்சனையை கொடுக்குதோ அந்த இடத்த வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அதனால நம்மளுடைய பிரார்த்தனை என்னங்க நமக்கு நிறைவேறும், சரிங்களா? என்னுடைய நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்ததுனால என்னுடைய நட்சத்திரத்துடைய கர்மாவினுடைய சாபத்தால எனக்கு இந்த மாதிரியான தடைகள் இருக்கு, இந்த தடைகள் இன்றிலிருந்து எனக்கு விலகிடணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணணும். எந்த வழிபாடு பண்றதா இருந்தாலும் முதலில் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செஞ்சுட்டு தான் நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும், சரிங்களா? ஏன்னா அம்மா வராம வேற யாரு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை ஒரு அவசரத்துக்கு. அதே மாதிரி குலதெய்வம் வராம எந்த தெய்வமும் வழி என்ன கொடுக்காதுங்க, வரம் கொடுக்காது. அதனால ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தையும் அதுக்கப்புறம் உங்களுடைய அப்பா அம்மாவையும் நினைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இதை செஞ்சுட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் கண்டிப்பா ஒரு ஏழு வாரமாவது நீங்க செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமா இதுக்கான பலன் நிறைய கிடைக்கும். இது நான் அனுபவத்தினால நம்ம சொல்லி செய்ய வச்ச பரிகாரம் தான் இதெல்லாம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, சரி அடுத்த நட்சத்திரம், இது மாதிரி உங்களுடைய நட்சத்திரங்களை நீங்க பதிவு பண்ணுங்க.